அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தனிப்பட்ட முறையில் அலைபேசி மூலம் சீமான் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கக்கூடிய காளியம்மாள் இந்த ஒரு தகவல் குறித்து அந்த வீடியோ முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழ் கட்சிக்கும் காளியம்மாளுக்கும் இருக்கக்கூடிய உறவு அப்படின்றத அழிக்கவே முடியாது அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக தான் காளியம்மாள் பார்த்தீங்கன்னா தற்போது ஒரு சிறப்பான விஷயத்தை பண்ணியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் அளித்ததை அடுத்து காளியம்மாள் நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் அலைபேசி மூலம் தனியாக தொடர்பு கொண்டு வாழ்த்துக்கள் சொல்றதையும், வரப்போற பொதுக்கூட்டத்திலையும் சரி, இனி வரப்போற பொதுக்கூட்டத்திலையும் சரி, எல்லா இடங்கள்லையுமே உங்களை ப்ரூவ் பண்ணுறதுக்கான வழியை பாருங்க அப்படின்னு அறிவுரை கொடுக்கறதாகட்டும், வரக்கூடிய தேர்தலில் நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி ஒரு சிறந்த அங்கீகாரத்தை பெற்றே ஆகணும் அப்படின்னு கட்சியிலிருந்து விலகிய பிறகு கூட ஒவ்வொரு நிர்வாகிகளும் பார்த்தீங்கன்னா ஊக்குவிக்கிற மாதிரி தான் காளியம்மாள் பேசிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் ரொம்ப நாட்களாகவே சீமானுடைய காதுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உறவு வேற அரசியல் வேற அப்படின்றத நம்ம புரிஞ்சவங்க தானே, நமக்கு தெரியாதா, கட்சியில இருந்தாலும் இல்லைன்னாலும் காளியம்மாள் நம்முடைய சகோதரி தானே அப்படின்றதும், காளியம்மாள் ஒரு விஷயம் சொல்றாங்க அப்படின்னா அதை கேளுங்க அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் காளியம்மாள் மேல ஒரு கரிசனத்தோட தான் இருக்காரு அப்படின்னு காட்டியிருக்காரு. இன்னொரு பக்கம் காளியம்மாள் நேரடியாகவே சீமான அழைப்பு கொண்டு உங்க முகத்திலேயே சின்னம் கிடைச்சிருக்கிறது உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெருமையான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லியிருந்ததும், ஆயிரம் விருப்பு வெறுப்பு இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி என்னுடைய சொந்தமும் என்னுடைய குடும்பம் அப்படின்றதுல நான் ஒருபோதும் மாறவே மாட்டேன் அப்படின்னு காளியம்மாள் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு ஒரு உறுதிமொழியை கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை மீடியாக்கள் எதனால போட மறுக்கிறாங்க அப்படின்னு தான் ஒரு பெரிய குழப்பமாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா காளியம்மாள் விலகிறதுக்கு முன்னாடியிலிருந்தே காளியம்மாள் விலகிட்டாங்க விலகிட்டாங்க அப்படின்னு செய்தி போட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த ஊடகங்கள் காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியோட இன்னும் ஒரு உறவுல தான் இருக்காங்க அப்படின்றத எதனால காட்ட மறுக்கிறாங்க, எதனால காட்ட பயப்படுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் பத்தி, எதனால காட்ட பயப்படுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஒருவேளை காளியம்மாள் மீண்டும் நாம் தமிழர் கட்சியில இணையவே கூடாது அப்படின்னு இந்த ஊடகங்கள் நினைக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தை எழுப்புது. ஏன்னா காளியம்மாள் மீண்டும் நாம் தமிழர் கட்சியில இணைந்துட்டாங்க அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய நியூஸாக மாறும் அப்படின்ற காரணத்தினாலையும், காளியம்மாளுக்கு இது வரைக்கும் எத்தனையோ ஆஃபர்கள் வந்திருக்கு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கோம். அவங்க நாம் தமிழர் கட்சியில இணைந்துட்டாங்க அப்படின்னா அடுத்து ஏறக்கூடிய எல்லா பொதுக்கூட்டங்களையுமே எல்லா செய்திகளையும் விலாவரியாக பேசுவாங்க அப்படின்ற காரணத்தினாலேயே பல அரசியல் கட்சிகள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில காளியம்மாள் மீண்டும் இணைந்திடவே கூடாது அப்படின்றதுல ரொம்பவே உறுதியாக இருந்துட்டு இருக்காங்க. அதற்கு உண்டான வேலைகளையும் பார்த்துட்டு இருக்காங்க. தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு சின்னம் அப்படின்றது நாம் தமிழர் கட்சிக்கென்றே உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும், எல்லா விருப்பு வெறுப்பையும் தாண்டி காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை ஊக்குவிக்கிறத பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.